பூமி சித்தா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லுன்னு கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம சித்தார்த் வந்து தாத்தா கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்ன தாத்தா இப்படி பண்ணுறீங்க? இன்னும் ஒரு மாதம் ஆனாலும் நீ இந்த பக்கம் வரக்கூடாது. நான் சொன்னதெல்லாம் நல்லா இருக்குல்ல, வாழ்க்கையை வாழ பாருங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம தாத்தா ராணிக்கிட்ட ஃபோனை கொடுப்பா அப்படின்னு சொன்னோன்னே, நான் சொன்னதெல்லாம் புரிஞ்சிச்சாம்மா, அவனை நீ தான் வழிக்கு கொண்டு வரணும் பார்த்துக்கம்மான்னு சொல்லி ஃபோனை வந்து வச்சிடுறாங்க அந்த இடத்துல. ஏன்னா ஜான்சி வந்து கால் பண்ணனால, மேடம் அவனை வந்து ரவுண்ட் அப் பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைப்பா, நிச்சயம் வந்து இதுக்கு பின்னாடி வேறு யாரோ சதித்திட்டம் இருக்கும் போல இருக்குது. அவன் இடத்த மாற்றிட்டான். அவனுக்கு நம்ம இருக்கிற லொக்கேஷன் தெரிஞ்ச மாதிரி நமக்கு அவன் இருக்கிற லொக்கேஷன் தெரிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு அவன் இடத்த மாற்றிட்டான். இது எப்படி மேடம் சாத்தியமாச்சு, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. அப்பான்னு பார்த்து ஃபோன் வைக்கலான்னு இருக்கிறப்ப ராணி வந்து செல்ஃபோன் வந்து பிடுங்குறாங்க. மேடம், இந்த விஷயம் உங்களுக்கும் எனக்கும் தவிர வேறு யாருக்குமே வந்து தெரியாது, சித்தார்த்துக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது உங்கள்கிட்ட தான் அந்த இன்ஃபர்மேஷன் வந்து லீக் ஆகிருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல ராணி வந்து சூப்பராக ஜட்ஜ் பண்ணுறாங்க. ஆமாம் ராணி, எனக்கு நல்லா புரிஞ்சிக்க முடியுது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. நம்ம டீமில் யாரோ ஒரு கருப்பாடு இருக்குது, அதை வச்சு தான் நம்ம கருப்பை வந்து பிடிக்கணும், சரி பார்த்துக்கலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம தமன்னாவும் ரகுவரனும் ஒரு இடத்துக்கு வந்து போகிறாங்க. ஏகப்பட்ட சாமியார்லாம் வந்து மந்திரம் சொல்லிட்டு குளத்துக்கு பக்கத்தில் வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இங்கே எதுக்கு வந்திருக்கோம் ஒன்றும் புரியலையே, இன்றைக்கி என்ன நாள்னு உங்களுக்கு மறந்துடுச்சா, சொன்னால் நீங்கள் பயப்படுவீங்க, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டக்கு வந்து போகிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து பூமி வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பூஜையெல்லாம் செஞ்சிட்டு இருக்காங்க. இது நம்ம ரகுவரனுக்கு வந்து சுத்தமாக புரியல, எதுக்கு பூமி வரக்கூடாதுன்னு சொல்லி பூஜை செஞ்சிட்டு இருக்கா, அதுவும் இன்றைக்கி குறிப்பாக ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி பாட்டமாக வந்து யோசிக்கிறாங்க. ஏன்னா இன்றைக்கி தான் சித்ரா பௌர்ணமி போல இருக்குது, இவங்களில் ஒருத்தர் யாரோ ஒருத்தர் மைனஸ் ஆக போகிறாங்கன்னு தெரிஞ்சுதான் நம்ம தமன்னா அது மாதிரிலாம் பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் இந்த கயிறை வந்து இது மாதிரி கட்டிக்கங்க, உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, உங்கள் இல்லை 5 பேர் இருக்கீங்க, அந்த 5 பேருக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னா இன்றைக்கி சாயங்காலம் 6 மணிக்குள்ளே எல்லார்கிட்டையும் இந்த கயிறு வந்து கட்டியிருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, சரிங்க நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி சீக்கிரமாக வந்து கட்டிடுறோங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஆத்மா வந்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து வெளில வரும். இந்த காலகட்டத்தில் வந்து நாங்கள் கட்டி போட்டு வச்சுருப்போம். இந்த தண்ணியிலேருந்து தான் வந்து கட்டி போட்டு வச்சுருக்கனால அது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வெளியில் வந்து வரும். கட்டி போட்டிருக்கிறத நம்மளால் எதுவும் செய்ய முடியாது. அப்படியே ஒரு காலத்தில் அந்த கயிறு வந்து அவுறுற மாதிரி இருக்கிறப்ப நாங்கள் எங்ககிட்ட இருக்கிற கருப்பு போர்வைக்குள்ளே ஒரு விஷயத்தை வந்து வச்சுருக்கோம். பொம்மியை விட தலைவிக்கெல்லாம் தலைவி அப்படின்னு சொல்கிறாங்க. அதை அப்படியே தண்ணிக்குள்ளே வந்து விடும்போது நிச்சயம் பொம்மி வந்து காணாமல் போயிடுவா. நிச்சயம் நம்ம நினச்சது தான். எதுக்காக இது மாதிரி பூஜையெல்லாம் இவங்க நம்ம தமன்னாவுக்கு வந்து உதவி பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க எல்லாரும் வந்து ருத்ராவோட சிஷியன் போல் இருக்குது. அதனால தான் வந்து சூப்பராக வந்து பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஊர் பக்கம் சரிங்க நாங்கள் கிளம்புறோம்னு சொல்லிட்டு கார் பக்கத்தில் நிற்கிறாங்க. நம்ம தமன்னாவும் ரகுவரனும். சாயங்காலம் 6 மணி வரத்துக்கு இன்னும் 1.5 மணி நேரம் தான் இருக்குது சித்தப்பா, நம்ம அதுக்குள்ளே வீட்டுக்கு போகணும், இந்த கயிறை வந்து கொடுக்கணும். என்ன பண்ணுற தமன்னா, எனக்கு சுத்தமாக வந்து புரிய மாட்டேங்குது. நீ ஏதோ ஒன்று வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு தெரியுது, ஆனால் என்ன வேலைன்னு எனக்கே நீ சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறியா? சித்தப்பா அப்படியெல்லாம் இல்லை, நமக்கு நேரம் இல்லை, இருக்கிற ஒவ்வொரு செகண்டும் வந்து முக்கியம். அதனால தான் நீ திட்டத்தை சொல்லு, எதுக்காக இது மாதிரிலாம் பூஜை பண்ணுறாங்க? நான் வந்து அந்த போர்டை வச்சு ருத்ரா வந்து வர வச்சேன், அந்த கிணறை திறக்கலாமா வேணாமான்னு கேட்டேன். அப்போன்னு பார்த்து ருத்ரா வந்து வந்தாப்புல, இப்போதைக்கு நீங்கள் அந்த கிணறையே திறக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அது வந்து உச்சக்கட்ட கோவத்தில் இருக்குது. நல்லவங்க கெட்டவங்க நம்மளை காப்பாற்றினவங்க எதையும் பார்க்காது, யாராக இருந்தாலும் ஆப்போசிட்டில் வரவங்கள அடித்து தூக்கி எறிஞ்சிரும். அதனால் இப்போதைக்கு கிணத்தை திறக்காதீங்க, அது சாந்தி அடைய கொஞ்ச நாள் அவகாசம் தேவைப்படும், அது வரைக்கும் நம்ம காத்துக்கிட்டு இருப்போங்கிற மாதிரி அதிரடியாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம ருத்ரா. சரி இப்போ நான் என்ன பண்ணும், என் ஆளுங்களாம் வந்து ஒரு குளத்துக்கு பக்கத்தில் பூஜை பண்ணுவாங்க, அந்த பூஜை வந்து சூப்பராக வந்து நடக்கும், அவங்க கொடுக்குற கயிறை வந்து நீ வாங்கிக்க, எனக்காக தான் என் சிசியமார்கள் வந்து இது மாதிரி பூஜையெல்லாம் பண்ணுறாங்க, நீ எதுக்கும் கவலைப்படாத, அவங்க எதுவாக இருந்தாலும் பார்த்துப்பாங்கன்னு அதிரடி மாதம் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து பேரதிர்ச்சியாக நிற்கிறாங்க நம்ம தமன்னா. நிச்சயம் இந்த வாட்டி நம்ம ஜெயிச்சிடலாம்ல, கருப்பை வச்சு நாங்கள் ப்ளே பண்ணிகிட்ருக்கோம், அந்த கருப்பு ஜெயிப்பானா இல்லையான்னு தெரியாது, ஆனால் ராணி தான் ஜெயிக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது, பார்த்து உஷாராக இரு, இருப்பினும் வந்து பொம்மி வராமல் இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணுமோ அது எல்லாம் சிறப்பாக பண்ணிடுறாங்கிற மாதிரி அதிரடியாக வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ருத்ரா. இது எல்லாத்தையும் வந்து சொல்கிறாங்க. ஓகே தமன்னா, நீ சொல்கிறதெல்லாம் புரியுது, நம்ம ஜெயிக்கிறதுக்காக நீ இது மாதிரி பண்ணிகிட்டு இருக்க, அந்த கருப்பை வச்சு நம்ம ஜெயிக்கிறதுக்காக இது எல்லாம் ஓகே, ஆனால் பூஜை செய்கிறதுக்கான நேரம் கால அவகாசம் பொம்மியை கட்டி போடுறது இது எல்லாம் பார்த்தா வித்தியாசமாக இருக்கே, எதுக்கு இன்றைக்கி பொம்மி வெளில வரக்கூடாதுன்னு சொல்கிற, கருப்புக்கிட்டேருந்து ராணியும் சித்தார்த்தும் தப்பிக்கக்கூடாதுங்கிறதுக்காகயா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை, இன்றைக்கி என்ன நாள் தெரியுமா, சித்ரா பௌர்ணமி. என்னது சித்ரா பௌர்ணமியா? அப்போனா நம்ம 5 பேர் இருக்கோம், அதில் யாராவது ஒருத்தர் வந்து போகிறாங்களா, அதுக்கு தான் இந்த பூஜையா? ஆமாம் சித்தப்பா, இந்த கயிறை முதல்ல கையில் வந்து கட்டிக்கிங்கன்னொன்னே தமனாவும் ஒரு பக்கம் கட்டி முடிச்சிடுறாங்க, நம்ம ரகுவரனும் கட்டி முடிச்சிடுறாங்க. நம்ம 2 பேர் எஸ்கேப் ஆகிட்டோம். ஒன்று நேத்ராக்கு இந்த கயிறை கொடுக்கணும், அத்தைக்கு கொடுக்கணும், மனோவுக்கு கொடுக்கணும், சீக்கிரமாக வாங்க வீட்டுக்கு போகலான்னு சொல்லி கார் எடுத்துகிட்டு வேக வேகமாக போகிறாங்க. ஒரு பக்கம் கருப்பு வந்து வரத்துக்காக ஃபோன் அடிக்கிறாங்க அந்த செக்யூரிட்டிக்கு. சித்தார்த்தும் நம்ம ராணியும் இப்போ ஒரு வீட்டில் வந்து தங்கியிருக்காங்களே, அந்த செக்யூரிட்டிக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. ஒன்று அவர் வந்து பேசுகிறாங்க, நீங்கள் ஃபோட்டோவில் அமிச்ச நபர் 2 பேரும் இங்கே தான் தங்கியிருக்காங்க, அவங்க இங்கேருந்து எஸ்கேப் ஆகாத அளவுக்கு பின் கேட்டும் ஃப்ரண்ட் கேட்டும் நான் பூட்டிடுறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பூட்டுறதுக்காக வராங்க. செக்யூரிட்டி வந்து பூட்டலான்னு சொல்லி ஆல்மோஸ்ட் கேட் கிட்டே வந்துட்டாங்க. அப்போன்னு பார்த்து பாட்டிலில் வந்து தண்ணி இல்லை, சித்தார்த்த நல்லா அசந்து தூங்குறாங்கன்னு சொல்லி கீழே வந்து பாட்டிலில் தண்ணி பிடிக்கலான்ட்டு இருக்கிறப்ப கேட்டை வந்து பூட்டிகிட்டு இருக்காங்க. யோ நில்லையா, எதுக்கே கேட்டை பூட்டுற, எதுக்கே கேட்டை பூட்டுறேன்னு சொல்லி கண்ணா அப்படின்னா நம்ம ராணி வந்து கத்துறாங்க. கத்தி முடிச்சோன்னே சித்தார்த்த இங்கே வாயா வாயாங்கிற மாதிரி கத்துனோன்னே என்னாச்சு திடீர்னு இப்படி கத்துறா, ஒன்றும் புரியலையேன்னு சொல்லி சித்தார்த்த மட்டும் மாடியிலேருந்து குடுக்குன்னு கீழே இறங்கி வராங்க. என்னாச்சு ராணி சொல்லு, ஏதாவது பிரச்சனையா? ஆமாயா பாரு, அந்த செக்யூரிட்டி மட்டும் போயிட்டு இருக்கான், கேட்டை பூட்டிட்டு போகிறான், இவன் கருப்பன் டீமை சேர்ந்தவன் நினைக்கிறேன், யார்ட்டையோ வந்து ஃபோனில் பேசிகிட்டு இருந்தான். ராணி வந்து சொன்னால் கரெக்டாக இருக்கும். ஆமாம் ராணி, இவனை பார்த்தா அப்படி தான் தெரியுது, மரியாதையாக கேட்டை திறந்து விடணுன்னே நக்கலாக அவர் சிரிச்சுட்டு அவர் மட்டும் போகிறாங்க. நிச்சயம் கருப்பன் டீம் சம்மந்தப்பட்டவங்க ஏகப்பட்ட பேர் வரப்போகிறாங்க, இப்போ என்ன பண்ண போகிறோன்னு தெரிலன்னு சொல்லி பேரதிர்ச்சியாக வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ராணியும். இன்னொரு பக்கம் நம்ம சித்தார்த்தும் சிக்னல் எதுவும் இருக்கா, நம்ம இந்த விஷயத்தை ஜான்சி கிட்ட சொன்னால் மட்டும்தான் நம்மளால் இங்கேருந்து தப்பிக்க முடியும்னு சொல்லிட்டு வேக வேகமாக மாடிக்கு வந்து போயிட்டு டவர் வருதான்னு பார்க்குறாங்க. ஜான்சி வந்து ஒரு வரைபடத்தை வந்து வச்சுருக்காங்க. சித்தார்த் இருக்கிற அந்த ஹோம் ஸ்டே இருக்கிற ஒரு வீடு பக்கத்தில் வந்து கருப்பு ஏகப்பட்ட பேர் வருவாங்க, இந்த ரூட் வழியாக தான் வருவாங்கன்னு சொல்லி தந்திரமான முறையில் திட்டம் போட்டு வச்சுருக்காங்க. ஒரு பக்கம் இது எல்லாத்தையும் வந்து அவங்க கூட்டிகிட்டு வந்த டீம் கிட்ட எல்லாத்தையும் மாற்றி மாற்றி சொல்கிறாங்க நம்ம ஜான்சி. அவங்க என்ன ஆல்ரெடி திட்டம் போட்டு வச்சுருக்காங்கன்னா சித்தார்த்தை வந்து காப்பாற்றணும்னு ஏகப்பட்ட பேரை வந்து அங்கே மறைமுகமாக வந்து ஒழிச்சு வச்சுருக்காங்க. இவங்க 4-5 பேர் தான் வருவாங்க, அதனால் ஈஸியாக வந்து நம்ம ஒரு 10 பேர் வந்தால் கூட நம்ம திட்டத்தை வந்து தவிடுபடி ஆக்கிடலான்னு தப்பு கணக்கு போட்டுட்டு கருப்பு டீம்லேருந்து வருவாங்க. ஆனால் அங்கே இருக்கிற 20 பேர் வந்து நம்ம இருக்கிற ஒரு 5 பேர் 25 பேர் சேர்ந்து எத்தனை பேர் வந்தாலும் ஈஸியாக வந்து சமாளிச்சிருவோம். இதுதான் என்னோடய திட்டம். ஆனால் இந்த விஷயத்தை எப்படி இருந்தாலும் கருப்புக்கிட்ட யார் வந்து சொல்கிறீங்க, நான் உங்களை கண்காணிக்க போகிறேன் ஜான்சி வந்து மனசில் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சரி வாங்க நம்ம போகலான்னு சொல்லிட்டு காரில் வந்து 7-8 பேர் வந்து உயர்றாங்க. அதில் ஒரு நபர் மட்டும் செல்ஃபோனையும் வந்து ஒரு அம்மா வந்து பார்க்குறாங்க. கருப்புக்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட வேண்டியதான்னு சொல்லிட்டு செல்ஃபோன் எடுத்து ஷேர் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துல இதை வந்து நோட் பண்ணுறாங்க. யார் கையில் இப்போ செல் இருக்குது, அவங்க செல்லில் வந்து எப்படி இருந்தாலும் இப்போ பேச முடியாது, டைப் தான் பண்ணணும், யார் டைப் பண்ணுறான்னு சொல்லி கஞ்சாடியில் வந்து அப்படியே பார்க்குறாங்க. சைடில் இருக்கிற கான்ஸ்டபிள் எதுவும் பண்ணலை, இவர் ஆரம்பத்துலேருந்து ஃப்ரண்ட்டில் இருக்கறனால இவர் நம்பிக்கை துரோகம் செய்ய வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி ஒவ்வொருத்தரையாக கண்காணிக்கிறாங்க. அப்போன்னு பார்த்து ஒருத்தர் மட்டும் டைப் பண்ணுறதை பார்த்துட்றாங்க. நீ தான் இந்த இன்ஃபர்மேஷன்லாம் ஷேர் பண்ணிகிட்ருக்கியா, உன்னை நான் சும்மா விட மாட்டேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ராணி வந்து கேட்குறாங்க, டவர் எதுவும் வந்துருச்சா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது டவர் வந்துருச்சு, பிரச்சனை இல்லை, இரு கால் பண்ணுவோன்னு சொல்லி ஜான்சிக்கு வந்து கால் பண்ணுற மாதிரி காட்டி இந்த எபிசோடை வந்து அதிரடி மாதம் முடிச்சிருந்தாங்க. அந்த செக்யூரிட்டி கிட்டே வந்து வராங்க. அந்த கருப்போட அசிஸ்டண்ட்லாம் உள்ளே தானே இருக்காங்க? ஆமாங்க உள்ளே தான் இருக்காங்க, பார்த்துக்கங்க, நான் வந்து பூட்டினதை அவங்க பார்த்துட்டாங்க, அதனால் எந்த பிரச்சனையும் வராமல் நீங்கள் முடித்தாதான் எனக்கு நிம்மதியாக இருக்கும். சரி சரி நாங்கள் பார்த்துக்குறோம்.